Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். நம்மளுடைய இந்த 30 வீடியோஸ்ல மெயின் ஃபோக்கஸ் நம்ம எங்க பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா என்ன பண்ணாங்க, நம்மளுடைய டிராபேக்ஸ் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு, குறிப்பா நம்ம மேல பரப்பப்பட்ட பொய் செய்திகள். இப்போ வெளிநாட்டுல இருந்து பார்க்கக்கூடிய பல நண்பர்கள் நம்மளுடைய mmk சொந்தங்களே பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் பார்த்தா pakistan தான் வெற்றி பெற்ற மாதிரி காமிக்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு அடிப்படையா 3 காரணங்கள். நம்ம உடனுக்கூடிய உடனே அந்த ப்ராபகண்டா வார்ஃபேரை அரசாங்க இயந்திரங்கள் மிஸ் பண்ணது. ரெண்டாவது, சர்வதேச தரத்துல ஒரு ஊடகம் கூட நம்ம கிட்ட கிடையாது. மூன்றாவது, இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், தேசிய ஊடகங்கள், இங்க இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே 24 மணி நேரமும் பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ்ன்னு போட்டு காட்டு கத்து கத்திட்டு இருந்தாங்களே தவிர அவங்களால என்ன நடந்தது அப்படின்றத தெளிவா கொடுக்க முடியலன்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இதோடைய தன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாட்ஸ்அப் telegram சேனல்லே போட்டிருந்தோம். இந்த போடுங்க, இதை பத்தி எழுதினவங்க ரைட்டர்ஸா இருக்கட்டும், நிக்கல் ஏஷியா இருக்கட்டும், இல்ல நியூயார்க் டைம்ஸா இருக்கட்டும், சர்வதேச ஊடகங்கள் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ரீச் இம்பாக்ட்ன்றது ரொம்ப அதிகம். இதுக்கு இந்தியாவுக்கு எதிராக எழுதின pakistan ஐ வெற்றி பெற்ற மாதிரி காமிச்ச அத்தனை கட்டுரைகளையுமே எழுதினது பாகிஸ்தானியர்கள் தான். ஸோ நம்மளுடைய ஜேர்னலிஸ்ட் அப்படின்றது குளோபல் லெவல்ல இருக்கக்கூடிய பத்திரிகைகள்ல பெரிய அளவுக்கு இந்தியர்கள் கிடையாது. நிதர்சனமான உண்மை. pakistan நம்மளோட மிக மிக பெட்டரா இருக்கிறாங்க. அதே சமயம் இந்தியாவோட ஜேர்னலிஸ்ட்னு சொல்லக்கூடிய, இன்டர்நேஷனல் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லக்கூடிய சில பேரும் அவங்களும் இந்தியாவுக்கு எதிராக தான் எழுதிக்கிட்டு இருக்காங்கன்றதான் இதோடைய சாராம்சம். இப்போ நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. நேற்று எல்லாருமே அதை கோட் பண்ணி பேசினாங்க. ஏன்னா என்னைக்குமே நம்ம ஆளுங்களுக்கு அந்த வெள்ளத்தோல் இருக்கக்கூடிய அந்த அடிமைத்தனம் இருக்கு பாத்தீங்களா, இன்னும் மைண்டை விட்டு போகல. வெள்ளக்காரன் சொன்னா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு சரி, இப்போ அதை நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். நியூயார்க் டைம்ஸ்ல இந்தியா pakistan ஓட கான்ஃபிளிக்ட், அதாவது america எப்படி பாக்குது அப்படின்றதுல ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. இதுல இந்தியா pakistan கான்ஃபிளிக்ட் அப்படின்றது 4 நாட்கள் நடந்துச்சு. 2 தரப்பும் நிறைய கிளைம் பண்ணாங்க. ஆனா உண்மை நிலவரம் இதுதான் அப்படின்னு எழுதியிருக்காங்க. Damage was done by India on Pakistan. Pakistan மேலதான் இந்தியா அதிகமான சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கான சேட்டலைட் புகைப்படங்கள் எல்லாமே இன்னைக்கு மேக்ஸ்டர் இமேஜ் போன்ற பிரைவேட் சேட்டலைட் நிறுவனங்களால் வெளியிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி pakistan கிளைம் பண்ணக்கூடிய எந்த ஒரு தாக்குதலுக்குமான ஒரு எவிடன்ஸுமே இல்லை அப்படின்றது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, ஹை ரிசல்யூஷன் சேட்டலைட் இமேஜரிஸ் எல்லாம் பார்க்கும்போது கடுமையான சேதத்தை இந்தியா பாகிஸ்தானுடைய விமான தளங்கள் மேல ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா நூர்கான், இஸ்லாமாபாத் அருகில் இருக்கக்கூடிய நூர்கான் மற்றும் பொலாரி விமான நிலையம் கராச்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடியது. அப்புறம் பாத்தீங்கன்னா நியூர்கான் அப்படின்றது அணுசக்தி, அணு ஆயுதத்தை வைத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன். பொலாரி பாத்தீங்கன்னா அங்க அவங்களுடைய விமானத்தை நிறுத்தி வைக்கக்கூடிய, பார்க் பண்ணி வைக்கக்கூடிய ஹேங்கர்ஸ்ல கடுமையான தாக்குதல் நடந்திருக்குது. இதுக்கான ஹை ரெசல்யூஷன் இமேஜஸ் இனி ஓடுறதுக்கு எண்டே இல்லை அப்படின்ற மாதிரி தான் கிளியர் கட்டான இதை கொடுத்துருக்காங்க. மூணாவது பாத்தீங்கன்னா நியூயார்க் டைம்ஸ் ஹைலைட் பண்றது ஜக்கோபாபாத். ஜக்கோபாபாத்ல அந்த விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹேங்கர் மற்றும் அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏர் டிராபிக் கண்ட்ரோல் ரெண்டுமே கடுமையான சேதத்தை சந்திச்சிருக்குது. இப்ப நீங்க ரஃபா ஒரு கெஸ் பண்ணி பாருங்க எத்தனை விமானங்கள் இருக்கும்ட்டு. ஏன்னா குறிப்பா ஜக்கோபாபாத், நீங்க நூர்கானை விட்டுட்டு பொலாரி பாத்தீங்கன்னா இவங்களுடைய F-16s எல்லாமே கொண்டு போய் அங்கதான் வச்சிருந்தாங்க. ஏன்னா இந்தியாவோட மிசைல் ரேஞ்சுக்குள்ள S-400குள்ள வராது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டருக்கு அதிகமான தூரத்தை பாகிஸ்தானோட டெப்த்ல போய் நம்ம தாக்கியிருக்கோம். கராச்சியை இந்த அளவுக்கு தாக்குனது இதுதான் முதல் முறை. போன முறை 71ல தாக்குனதுன்றது கடற்படையுடைய தாக்குதல். பட் மிசைல் ஹிட் அப்படின்றது கிட்டத்தட்ட நம்ம குவேட்டா, பெஷாவார் ரெண்டு நகரத்தை தவிர அது பலூச்சிஸ்தானால விட்டு வச்சோம். எல்லா நகரங்கள்லையுமே இந்தியாவுடைய தாக்குதல் இருக்கிறத நியூயார்க் டைம்ஸ் வந்து சொல்றாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அவங்க ஹைலைட் பண்றது first large scale use of drones. Ukraine ரஷ்யாவுக்கு பிறகு இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உலகத்திலே அதிகமான ட்ரோன்ஸ் மற்றும் ப்ரொஜெக்டைல்ஸ்ல யூஸ் பண்ணது இந்த 4 நாட்கள்ல தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுடைய ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி, அடிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி அப்படின்றது பாகிஸ்தானை விட ரொம்ப அதிகமா இருக்கு. இந்தியாவுடைய ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி அப்படின்றது பாகிஸ்தானை எங்க வேணாலும் உள்ள போய் தாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அவங்களால சைனா மற்றும் துருக்கியோட ஆயுதங்களை வைத்து இந்தியாவை தடுக்க முடியல. அடுத்தது பாத்தீங்கன்னா India almost strikes every part of Pakistan. ஒரு இடத்த கூட விட்டு வைக்கல, எல்லா இடத்தையுமே தாக்கியிருக்காங்க. முதல் முறையா பல ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையா இந்தியா காஷ்மீரை தாண்டி பாகிஸ்தானுடைய அநேக இடங்களை தாக்கியிருக்கு அப்படின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ப்ரெசிஷன் டார்கெட்டிங், துல்லிய தாக்குதல் அப்படின்றது இதோட எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா அந்த மேப்ல போட்டோல பாத்தீங்கன்னா தெரியும். நூர்கான் ஏர்போர்ட்ல 2 ரன்வே கிறிஸ் கிராஸ் ஆகுது. ஒன்னு கிழக்குல இருந்து மேற்குக்கு விமானத்தை எடுத்துட்டு போறது, அப்புறம் வடக்குல இருந்து தெற்குக்கு. அந்த கிராஸ் ஆகிற இடத்துல கரெக்டா துல்லியமா ஒரு மீட்டர் மிஸ் ஆகாம அந்த இடத்துல நம்ம குண்டு வீசி நம்மளுடைய ஏவுகணை தாக்கி இருக்கு. அப்ப நீங்க டேக் ஆஃபும் ஆக முடியாது, லேண்டும் ஆக முடியாது. இப்ப என்ன எல்லாருமே நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஓகே டேக் ஆஃப் லேண்டிங்னா என்ன, நேற்று கூட எங்க இடத்துல ஒரு பேசிட்டு இருக்கும்போது அது எவ்வளவு நாள் ஆகும் சரி பண்றதுக்குன்னாரு. ஒரு 10 நாள் அந்த ரன்வேவை சரி பண்ணிடலாம். அப்ப அதுல என்ன பெரிய நமக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டாங்கன்னா, யுத்த களத்துல இப்ப நூர்கான் ஏர்போர்ட்ல இருந்து விமானம் பறக்குது.
இப்ப அந்த விமானம் சும்மா பறக்கல, அதுக்கு உண்டான எரிபொருள், அதுக்கு உண்டான மெயின்டெனன்ஸ், ஸ்பேர்ஸ், அதை பராமரிக்கக்கூடிய குரூ, அதுல வைக்க பொருத்தப்பட்டுள்ள ஆயுதங்கள் எல்லாமே அந்த ஏர்பேஸ்ல இருக்கும். இப்ப விமானம் பறந்து போன பிறகு அந்த இடத்துல நம்ம தாக்கி ரன்வேவை அடிச்சிட்டோம். 10ல இருந்து 15 நாள் ஆகும் குறைஞ்சபட்சம் அதை சரி பண்றதுக்கு. அப்ப அந்த 15 நாளைக்கு அந்த விமானம் மீண்டும் அந்த இடத்துல தரையிறங்க முடியாது. அப்ப அவங்க வேற ஏர்பேஸை நோக்கி தான் போகணும். இப்போ 11 30ல 11 பேஸை நம்ம அடிச்சிருக்கோம். உதாரணத்துக்கு 20 பேஸை நம்ம அடிச்சிட்டோம்னா பாதி விமானங்கள் ஒண்ணு இவங்க ரோட்ல தரையிறக்கி ஆகணும் எமர்ஜென்சியில, இல்ல போய் எரிபொருள் இல்லாம கீழே விழக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ரெண்டாவது, இப்ப இந்த ரன்வேவை நீங்க டேக் ஆஃப் பண்ணிட்டீங்க, உங்களோட முக்கியமான மிசைல்ஸ் இதெல்லாம் ஆயுதங்கள்லாம் இங்கே தான் இருக்குது, PL-15 எல்லாமே இங்கே தான் இருக்குது. இப்போ இந்த மிசைல்ஸை நீங்க அந்த விமானம் தரையிறங்க முடியல, டேக் ஆஃப் ஆக முடியல அப்படின்னா வேற ஒரு இடத்துக்கு இந்த மிசைல்ஸ்லாம் சாலை மார்க்கமா ஷிஃப்ட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஸ்பேர்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ஷிஃப்ட் பண்ணி அதன் பிறகுதான் உங்க விமானப்படையை நீங்க திரும்ப யூஸ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 4-5 நாட்கள் ஆயிடும் இந்த வேலையெல்லாம் பண்றதுக்கு. வார் ஃபுட்டிங்ல பண்ணா கூட மினிமம் 48 மணி நேரம் ஆகும். 48 மணி நேரத்துக்குள்ள pakistan ஓட கதையை மொத்தமா இந்தியா முடிச்சிடும். ஸோ ஏர்பேஸை ஹிட் பண்ணிட்டோம், ஜஸ்ட் அந்த ரன்வேவை டேமேஜ் பண்ணதுனால என்னன்னு நினைக்காதீங்க. அந்த ஏர்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய விமானங்கள், அதோடைய உதிரி பாகங்கள், அதோடைய மிசைல் சிஸ்டம்ஸ், அதில் வைக்கப்படக்கூடிய வார்ஹெட், அதில் இருக்கக்கூடிய விமானிகள், air traffic control, navigation system, command and control எல்லாமே இருக்கு. இதை டக்குன்னு நீங்க இன்னொரு ஏர்போர்ட்டுக்கு வந்து விமான நிலையத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ண முடியாது. இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு முன்னாள் பென்டகனுடைய முன்னாள் அதிகாரி, அவங்களுடைய உளவுத்துறையை சேர்ந்த முன்னாள் அதிகாரி, அமெரிக்கன் என்டர்பிரைஸ் இன்ஸ்டிடியூட்டோடைய ஒரு ரிசர்ச்சர் மைக்கேல் ரூயின் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் இந்தியாவுடைய ஆபரேஷனை மிகப்பெரிய லெவல்ல பாராட்டுறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஒன்னு, இது ராணுவ ரீதியான வெற்றி, இன்னொன்னு ராஜாங்க ரீதியான வெற்றி, diplomatic win and military win அப்படின்றாரு. நல்லா கவனிங்க, அவர் இன்ஃபர்மேஷன் வின்னு சொல்லவே இல்லை, அந்த இடத்துல நம்ம லூஸ் பண்ணிருக்கிறோம். இப்போ அவருடைய வார்த்தைகள் எக்ஸாக்டா என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, Pakistan went running to try achieve a ceasefire like a scared dog with a tail in between the legs அப்படின்றாரு. இந்த தாக்குதலை பார்த்து ஒரு நாய் பயந்து போய் அதை வாலை சுருட்டிக்கிட்டு ஓடி போய் நிற்கும், பம்பி பதுங்கி நிற்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் இந்தியா கிட்ட pakistan வந்து நின்னுச்சு. வாலை சுருட்டிக்கிட்டு பயந்து போன ஒரு நாய் மாதிரி தான் pakistan வந்து நின்னுச்சுன்னு இது நான் சொல்லல, அது அவரோட வார்த்தைகள். I'm sorry Pakistan gang, கொஞ்சம் நீங்க அப்செட் ஆவீங்க, பட் அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை நம்ம ரெப்ளிகேட் பண்றோம். இப்போ இதுதான் pakistan ஓட நிலைமை. இப்ப யார் யாருக்கிட்ட சீஸ் ஃபயருக்கு வந்தா, america தலையீடு வந்துச்சா இது வந்துச்சான்னு சொல்லி அவங்களுடைய ஒரு பென்டகன் அதிகாரியை ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாரு.
அடிபட்டு வாலை சுருட்டி பயந்து போன நாய் மாதிரி pakistan தான் போய் இந்தியாட்ட கெஞ்சினாங்க அப்படின்ட்டு. இதுக்கு மேல அதுல நம்ம டவுட் பண்றது தேவையே கிடையாது. ரெண்டாவது, pakistan உடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப வீக்கா இருக்கு, ஒரு 8வது மிகப்பெரிய ஃபயர் பவர் கொண்ட ராணுவம் மாதிரியே அது தெரியல அப்படின்றது அவரோட கருத்து. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்தியாஸ் எபிலிட்டி டு ரிட்டாலியேட், பதில் தாக்குதல் நடத்துறதுக்கான ரிட்டாலியேஷன் எபிலிட்டி இந்தியாவோட திறன்ன்றது மிக மிக அதிகமா இருக்கு. அதே மாதிரி pakistan ஓட ஏர்ஃபீல்ட்ஸ் எல்லாமே நம்ம இவங்க டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி சைனீஸ் ஏர் டிஃபென்ஸ் அப்படின்றது pakistan ஓட ஏர்ஃபீல்ட் மற்றும் சைனாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் 23 நிமிஷத்துல இந்தியா நியூட்ரலைஸ் பண்ணதுன்றது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படிங்கிறாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்தியாவோட இந்த தாக்குதல் pakistan எந்த அளவுக்கு வீக்கா இருக்குது அப்படின்றத காமிக்குது. டிப்ளமேட்டிக் விக்டரியில அவர் சொல்றது இந்தியாவுடைய கம்யூனிகேஷன், வெளியுறவுத்துறையோட கம்யூனிகேஷன், pakistan உடைய ராணுவ அதிகாரிகள் போய் அங்க தீவிரவாதிகளுடைய இறுதி உருவத்துல கலந்துகிட்டது, அதை நம்ம துல்லியமா எடுத்து ஓபன் பண்ணி கொடுத்தது. இதுல ஓசின் டிவி போன்ற வாரன் கோர் போன்ற பல நம்மளுடைய ஓசின் சேனல்ஸ், இந்திய சேனல்கள் அவங்க வீடியோவை தான் எடுத்து எம்இஏவை ரெஃபர் பண்ணாங்க. ஸோ நம்ம ஒரு காமன் மேன் எந்த அளவுக்கு ஒரு ராஜாங்க ரீதியா இந்தியாவுடைய பவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்க. அதே மாதிரி doctrine shift in counter terrorism, இதுக்கு முன்னாடி தீவிரவாத தாக்குதல், பிறகு கண்டனங்கள், பிறகு உலக நாடுகள்கிட்ட போய் ப்ரூஃப் வைக்கிறது, அதன் பிறகு அவங்க தீவிரவாதிகள் ஃப்ரீயா சுத்துறது, இதே சைக்கிளா போயிட்டு இருந்துச்சு. இப்போ இனி வரக்கூடிய காலங்கத்துக்கு பயங்கரவாதத்துக்கு பதிலடி என்ன அப்படின்றது மிகப்பெரிய மாற்றத்தை இந்தியா கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அவரோட கணிப்புப்படி இப்ப அந்த வெற்றி வெற்றின்னு சொல்லி அந்த வாழை சுருட்டிட்டு இருந்த நாய் போனா போதுன்னு விட்டு போனா அந்த நாய் திரும்ப போய் அந்த ரெண்டு தெரு தள்ளி குலைக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி pakistan உடைய இந்த வெற்றி முழக்கம் அப்படின்றது அசிம் முனீரை இன்னமும் பதவியில வச்சிருக்கோம். ஆனா அந்த நாட்டுடைய ராணுவம் தான் அந்த நாட்டுடைய கேன்சர் போன்றது அப்படின்னு இருக்காரு. ஸோ அசிம் முனீர் இருப்பாரு அப்படின்றது அவருடைய ஒரு கணிப்பு. அதன் பிறகு america வுடைய இன்னொரு ஒரு எக்ஸ்பர்ட் இந்த ஸ்ட்ராட்டஜிக் டிஃபென்ஸ் அஃபேர்ஸ்ல கூப்பர் அவர்கள், கூப்பர் சொல்றது வந்து இந்தியா கிளியர் கட்டா ஏரை டாமினேட் பண்ணாங்க. ஒரு ஏவியேஷன் எக்ஸ்பர்ட், இந்தியா ரொம்ப கிளியர் கட்டா ஏரை வந்து டாமினேட் பண்ணாங்க. இந்தியாவோட ஜெனரல்ஸ் யோசிச்சு யோசிச்சு செய்வாங்க, மிச்ச நாடோட ஜெனரல்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபிளாம்பாயிண்டா முடிவு எடுப்பாங்க, அது மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்றது அவருடைய கமெண்ட்ஸ். ஸோ இப்போ நீங்க 5 நாட்கள் இவங்க பண்ண எல்லா டிராமாவும் கம்ப்ளீட்டா டெசிமேட் ஆயிருக்கு. இந்தியா எந்த அளவுக்கு அடி அடி நடிச்சிருந்தா ஒரு வீக்காகி பயந்து போன ஒரு நாய் வாழை சுருட்டிக்கிட்டு வந்து பம்பி போய் நிற்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் pakistan இந்தியாட்ட நின்று இருக்கு. இப்போ இது நியூயார்க் டைம்ஸ்ல ஆரம்பிச்சு எல்லா பத்திரிகையிலுமே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வர போக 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 இன்னும் சீரியஸான போட்டோகிராஃப்ஸ் இந்தியாவுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இவங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்றத வரக்கூடிய காலங்கள்ல சேட்டலைட் இமேஜரிஸ் மூலியமா நம்ம கொண்டு வருவோம். மிகப்பெரிய வெற்றியை, மொத்த உலக நாடுகளையும் திரும்பி பார்த்த வெற்றியை, இந்திய ராணுவ தளவாடங்களுடைய தரம் என்ன, அதோட திறன் என்னன்னு சொல்லி உலகுக்கு உணர்த்திய வெற்றியை, pakistan ஓட அணு ஆயுதத்தை நேரடியாக தாக்கிய, உலகத்திலேயே அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு நாட்டை நேரடியாக தாக்குன ஒரு சர்வ பெரிய ஒரு வல்லமை படைத்த ஒரு இராணுவ சக்தியா ஒரு மிகப்பெரிய நாடா இந்தியா வளர்ந்திருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.